நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் 18 வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச்சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாதம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் 19ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில சித்திர நட்சத்திரத்தோட 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், விசாகம் நட்சத்திரத்தோட 1 2 3 பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில இருக்குங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவான்ங்க. அவரு இந்த மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருக்காருங்க. நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டிய காலமா இருக்குங்க. எதையும் யோசிக்காம, அதுவும் முக்கியமா யார்கிட்டயாவது ஒரு ஐடியா கேட்காம நீங்க வந்து இந்த மாதத்தோட தொடக்கத்துல, அதாவது 19ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதை பத்தியும் பெருசா கவலைப்பட்டுக்காதீங்க. ஏன்னா மாதத்தோட பிற்பகுதி உங்களுக்கு சூப்பர். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று அமைய போகிறார். அதனால மாதத்தோட பிற்பகுதிக்காக காத்துட்டு இருங்க. எல்லா விதமான நல்ல நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஆனா 19ஆம் தேதி வரைக்கும் மிக முக்கியமான முடிவுகளை, ஒரு குழப்பத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து 19 உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கே வர்றனால உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், குழப்பங்கள் நீங்கும். ஒரு நல்ல காலகட்டமா இருக்குங்க. பெரிய வெற்றிகள் கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி டாக்டர்ஸாக இருக்கவங்க, சினிமா துறையில் இருக்கவங்க, ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, ஒரு வெப் டிசைன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் ரொம்பவே சூப்பரான காலகட்டம். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இளம் பெண்களை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. கொஞ்சம் நீங்கள் எதிர்பாலினத்திற்கிட்ட கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக காதலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பயணங்களில் தங்கங்கள், நகைகள், ஆபரணங்கள் போட்டு போகும்போது சேஃப்டியாக கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து பணவரவு, தனஸ்தானம். எங்களுக்கு பணவரவு எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய்ங்க. ஒரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பயணம் 9ங்கிறது பயணத்தையும் குறிக்கக்கூடிய இடம். உங்களுக்கு பயணங்கள் மூலியமாக பணம் வருவாங்க. 2ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களோட பணம் உங்களுக்கு நல்லா வருங்க. தந்தை மூலியமாக பண வரவு, பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு சூழல் இருக்கு. அடுத்து 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காருங்க. வந்து முயற்சியை கண்டு நீங்க தோலாதீங்க. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நீங்க ஏற்கனவே பண்ண முயற்சிக்கு ஒரு நல்ல பலன் இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்து 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க, 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆனா இந்த 4ஆம் அதிபதியான சனி வக்ரமா இருக்காருங்க. கொஞ்சம் வந்துட்டு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதம் எதுவும் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. இந்த மாதத்துல அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது பரவாயில்லைங்க. உங்க அம்மாவோட ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குறதுக்கு காத்துட்டு இருக்கேங்க அப்படின்னு இருக்கவங்க இந்த மாதம் கொஞ்சம் அதை தவிர்த்துக்கலாங்க. அடுத்த மாதம் பேசிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 5ல வக்ரமா இருக்கிறது. 4ஆம் இடம் அப்படின்னா நம்மகிட்ட நெஞ்சு பகுதியை குறிக்கக்கூடிய இடங்க. பெண்களாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மார்பக பகுதியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ கொஞ்சம் இது சம்மந்தப்பட்ட ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஒரு செக்கப் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்து 5ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல வக்ரமாக இருக்காருங்க. நான் வந்து குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக இப்போ வந்து பாருங்க, ஃபோன்னால நிறைய பிரச்சனைகள் வருது. குழந்தைங்க ரொம்ப ஃபோனில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி விஷயத்தங்களாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு உணவு தேர்ந்தெடுத்து கொடுங்க. இன்ஃபெக்ஷன் ஆகி சில உடல் குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்காருங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாருங்க, புதன் பார்க்குறாருங்க. அப்போ புதன் அப்படின்னா சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டுங்க. இந்த துறையில இருக்கிறவங்க நாங்கள் உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம். புதன் படிக்கக்கூடிய மாணவர்களை குறிக்கும். படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்துல வெளிநாடு போகக்கூடிய ஒரு பாக்கியம் சூப்பரா இருக்குங்க. ஆனா ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், குறிப்பா இளம் பருவத்துல இருக்கிறவங்க உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. கூட இருந்தே உங்களுக்கு குளிப்பறைக்கக்கூடியவங்க கொஞ்சம் காத்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட தெளிவா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப நாளா அரசாங்க உத்தியோகக்காக காத்துட்டு இருக்கேங்க, இந்த சமயம் எனக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா? உங்க ஜாதகத்துல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி 6ஆம் இடம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக காத்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதை பயன்படுத்தி நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து 7ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 7ஆம் அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களோட வாழ்க்கை துணைக்கே ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உங்க வாழ்க்கை துணையோட தந்தை மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதான வாய்ப்புகள் குறிப்பா செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை உட்கார்ந்து இப்ப பேசி தீர்த்துக்குவீங்க. குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த சமயத்துல உங்களுக்கு வரப்போகுது. 8ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 6ஆம் அதிபதியான குரு 8ஆம் இடத்துல இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதிர்பார்க்காம ஒரு பண வரவு, எப்பயோ யார்கிட்டயோ ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, ரொம்ப நாளா அதை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, கொடுத்துருக்கவே மாட்டாரு. ஆனா திடீர்னு அவரா தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகங்க. ஷேர் மார்க்கெட்ல ஏற்கனவே பணம் போட்டு அப்படியே மறந்துருப்பீங்க, அந்த பணத்துல இப்போ வந்து ஒரு நல்ல முன்னேற்றம். இன்சூரன்ஸ் கேஸ் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு, பணம் வரல, அந்த பணம் இப்போ வர்றதுக்கான ஒரு நேரமா உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. அடுத்து 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. அந்த 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 9 12 சம்மந்தப்பட்டுச்சுன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம். அது மட்டும் இல்லாமல் 9ல செவ்வாய் இருக்காருன்னு சொன்னேன். நீண்ட நாட்களாக நிலம் விற்காம இருந்துச்சுன்னா அந்த நிலம் விரயமாகி அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு. தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்ங்க. தொழில் ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே தொழில் நல்லா இருக்கு. குறிப்பாக 19ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலில் ஒரு நல்ல வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தொழிலுக்காக எக்ஸ்டென்ஷன் பண்ணலான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப சாதகமான சூழல். அதே மாதிரி 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது, லாபஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது. மாசத்துல 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குங்க. ஆனா கூடவே விரையாதிபதியான புதன் உட்கார்ந்துருக்கனால பணம் வரவு வர்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த முதல் ஒரு 15 நாட்கள் செலவும் அப்படிங்களுக்கு உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்குங்க. பெண்கள் பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், உங்களோட காதலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரம் இந்த மாதத்தை இன்னும் சூப்பராக மாற்றிக்கணுன்னா அம்மன் வழிபாடு பண்ணுறதும், விநாயகர் வழிபாடு பண்ணுறதும், வயதான பெண்களுக்கு உணவு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக மாற்றி கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.